ஆதிசங்கருடைய சரித்திரத்துல குமாரில பட்டர்னு ஒருத்தர். இந்த குமாரில பட்டர்ங்கிறவர் துஷாக்னி பிரவேசம் பண்ணினார். துஷம்னா உமி, உமியினால மூட்டப்பட்ட அக்னியில் விழுந்து தன்னுடைய உயிரை விட்டார். அதுதான் துஷாக்னி பிரவேசம். அப்படி என்ன அவர் பெரிய தப்பு பண்ணி விட்டார்னா, ஒரு தப்பு பண்ணல. குருட்ட ஒரே ஒரு பொய் சொன்னார். பாடம் சொல்லி கொடுக்கக்கூடிய குருட்ட ஒரே ஒரு பொய் சொன்னார். அந்த ஒரே ஒரு பொய் சொல்லிட்டோம், இந்த பொய்க்கு என்ன பிராயசித்தம்னு எல்லாரையும் போய் கேட்டார். அங்க இருக்கிறவெல்லாம் சொன்னா, உமிய மூட்டி அதுல இறங்கணும். உமிய மூட்டி எப்படி இறங்கணும்னு யாருக்கா தெரியுமா? ஒருத்தருக்கும் தெரியாது. உமி அடுப்புன்னு ஒன்றும் பழைய காலத்துல உண்டு, இந்த கால ஸ்திரீகளுக்கு தெரியாது. இப்ப 4 அடுப்புல சமைக்கிறா ஒரே டயத்தில். பெங்களூர்ல உபன்யாசி போயிருந்தேன். இந்த வடவண்ட ஓரமாக இருக்கு பாருங்க மாமா, அந்த அடுப்பு 10 இல்லை, அதில் தான் பால் காய்ச்சிவேன், இந்த 3லையும் தான் சமைச்சுப்பேன். அந்த மாமி ரொம்ப நன்னா இருக்கு, கேட்கவே ஆனந்தமாக இருக்கு. அது 10 இல்லாத அடுப்பு, ஒரே பீட்டத்தில் நானும் உட்காந்துருக்கேன். சிலத்துக்கெல்லாம் 10 எச்சலே கிடையாது. இந்த லைட்டர்னு ஒன்று இருக்கு பாருங்க, கேஸ் அடுப்பு, அதுக்கு 10 எச்சல் கிடையாது. அது 10ஐயும் மூட்டும், சாதாரணையும் மூட்டும். மிதியடின்னு ஒன்றும், அதுக்கு 10 எச்சல் கிடையாது. வாச கேட்டு திறக்கிற பாருங்க, அதுக்கு 10 எச்சல் கிடையாது. பத்தோடையும் திறக்கிறா, எச்சலோடையும் திறக்கிறா. சிராத்தமும் அதில் தான், வரலட்சுமி நோம்பும் அதில் தான், சீமந்தமும் அதில் தான், அதே தான் எல்லாம் அதில் தான். சிலதுக்கெல்லாம் எச்ச பத்து தீட்டு கிடையாது. அதுக்கு தான் வயலன் சொன்னது, வாயு பூத பவித்ரேனா. ஒரு அரை மணி வாயு அது மேலே பட்டால் அது சுத்தி ஆயிடும் அப்படின்னு சொல்லப்பட்டோம். தெரிஞ்சு அதுக்காக எச்சலோட போய் வாச கதவை திறக்கக்கூடாது, அப்படி அர்த்தம் இல்லை. அதனால தான் பெரியவாள்லாம் தூங்கிட்டு குளிச்சுட்டு வரும்போதே கையில் சொம்பு ஜலத்தை எடுத்துன்னு தெளிச்சுட்டே வருவான். வர பாதைகள்லாம் தண்ணி தெளிச்சுட்டே வருவான். ஒரு வேஷ்டியை, கொடியில் இருக்கிற வேஷ்டியை தலைத்தால புரோட்சிச்சுட்டு அப்படிதான் எடுத்து கட்டிப்பேன் பழைய. இனிமே ஆச்சாரம்லாம் எங்கே பார்க்க போகிறோம் யோசிச்சு பாருங்க. கொடி மடி எல்லாம் ஓம் தத் சத், ஒன்றும் கிடையாது. அதனால தான் அந்த பூஜை பலிக்கிறமா பலிக்கலையா எனக்கு தெரியல. எல்லாத்தையும் பூஜை நடக்கிறது, எல்லா ராத்திரியும் பூஜை நடக்கிறது, ஆனால் எல்லாம் பலிக்கிறதா வினா கேள்வி கேட்க அந்த கேள்விக்கு பதில் தெரியவில்லை. பதில் தெரியாத வினாவாக இருக்கு. ஏன்னா ஆச்சார பிரபவோ தர்ம தர்மஸ்ய பிரபுரச்சுதா. ஆச்சாரம் இல்லாத பண்ற பூஜை அவ்வளவான பலனை கொடுக்காது.
இந்த சுத்தினா அந்த சுத்தி, அந்த ஆச்சாரம்னா அந்த ஆச்சாரம். கேரளால நம்பூதிரி குனிஞ்சு குனிஞ்ச ஸ்நானம் பண்ணும்போது தலை நனைஞ்சு கொடுத்தா தலை நனைஞ்சு கொடுத்தாம்மா கிட்டக்க இருக்கிறவன்ட்ட, மேலே இருக்கிறவனை பார்த்து. சரியா தலையை நனையலைன்னா இன்னும் 4 தடவை முக்கி முக்கி ஸ்நானம் பண்ணி எழுந்துன்னு ஈரத்தோட வந்து அந்த சுவாமியை பூஜை பண்ணுறதுனால தான் அந்த மந்திரம் பலிக்கிறது. எதுக்கு சொல்ல வரேன், அந்த துஷாக்னி பிரவேசம், அடுப்பு மூட்டுறது, குமிட்டி அடுப்பு மூட்டுறதுன்னா எப்படி எடுத்து தெரியுமோ? ஒரு மர அடுப்பு இருக்கும். அந்த மர அடுப்புக்கு நடுப்புல ஒரு நைசில் பவுடர் டப்பாவை வச்சு சுத்தீவிர உமியை வச்சு நன்னா அமுக்கிவிட்டு கிடுக்கு கிடுக்குன்னு நன்னா கிடுக்கிவிட்டு மெதுவாக ஆட்டாமல் அசங்காமல் அந்த நைசில் பவுடர் டப்பாவை மேலே எடுத்துவிட்டு அதுக்கப்புறம் லேசாக அந்த ஓட்டையில் போட்டு ஒரு சின்ன மூங்கில் செம்பை வச்சு எரிய விட்டால் சூப்பராக வெந்நீர் போடலாம், எல்லாம் பண்ணலாம், பால் காய்ச்சலாம் எல்லாம். அது மாதிரி 6க்கு 6 குழியை வெட்டி உள்ள நடுப்புல உட்காந்துன்னு சுத்தி வர உமியை கொட்டி வச்சுன்னுட்டார் குமாரில பட்டர். தனக்குத்தானே துஷாக்னி பிரவேசம் பண்ணினுட்டார். சிஷ்யாலெல்லாம் கூப்பிட்டார், நான் உள்ள நிற்கிறேன், எல்லாரும் போட்டு 4 ஓரத்திலையும் அக்னியை வைத்து விடுங்கள். அந்த அக்னி அப்படியே எரிஞ்சு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா கணிஞ்சு வந்து சரீரத்தை எரிக்கும். அதுதான் துஷாக்னி பிரவேசம். அதே காலத்துல எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கேன் இந்த ஹிந்து மதம். அவர் ஹிந்து மதத்துக்காக தான் மெனக்கெட்டார் குமாரில பட்டர். இன்னும் சொல்லட்டுமா, குமாரில பட்டருங்கிறவர் முருகனுடைய அம்சம். பாகவதம் முழுக்க இப்ப சொல்றாளே, இந்த பாகவதத்தை முழுக்க சொன்னவர் சனத்குமாரர். சனத்குமாரருங்கிறவர் முருகனுடைய அம்சம். எங்க வேணாலும் போங்கோ, எந்த புராணத்தை வேணாலும் பெறட்டுங்கோ, அங்க மறைமுகமா முருகன் வந்து நிற்பான். முருகன் இல்லாத புஸ்தகம் கிடையாது. எல்லா இடத்துலையும் முருகனுடைய வைபவம் உண்டு. ஏன்னா அவர் மூத்த தெய்வம் இல்லையா, அதனால அவருக்கு. அப்ப அக்னியில அப்படி எரிக்கும் பொழுது ஆதிசங்கரர் அப்படி கரையில வந்து நிற்கிறார். உள்ள அக்னி, மேல ஆதிசங்கர். ஆதிசங்கரரை பார்த்த உடனே குமாரில பட்டர் என்ன சொன்னார் தெரியுமா? இப்ப வந்தேலே நீங்க ஒரு மணி நேரம் முன்னாடி நீங்க வந்திருந்தேலே ஆனால் நான் இந்த அக்னியில இறங்கியிருக்க மாட்டேன். ஏன்? மகதவலோகனமேவ பிராயஷ்சித்தம் விதீயதே. மகான்களை நம்ம கண்ணால அவலோகனம் கண்ணால பார்த்தோமேயானால் அதுவே நம்ம பண்ணின பாபத்தை எல்லாத்தையும் போக்கிடும்.
மகதவலோகனமேவ பிராயஷ்சித்தம் விதீயதே. மகான்களை நம்ம கண்ணால அவலோகனம் கண்ணால பார்த்தோமேயானால் அதுவே நம்ம பண்ணின பாபத்தை எல்லாத்தையும் போக்கிடும். நீ போய் நமஸ்காரம் பண்ணி அவ கையை தூக்கணும்னு அவசியம் இல்லை, அவ கண்ணால பார்த்தாலே போதும். அதுக்கு மிதாட்சரின்னு ஒரு வியாக்கியானம். இந்த வியாக்கியானத்துல சொல்லும்பொழுது மகதாம் அவலோகனம் வா மகத்பிஹி அவலோகனம் வா, நீ மகானை பார்த்தாலும் போதும், மகான் ஒன்ன பார்த்தாலும் போதும், பிராயசித்தண்டா, அதுவே மகா பிராயசித்தம், அதுவே பாபத்தை போக்கிடும் அப்படின்னு சொல்லப்படும். எதுக்கு சொல்ல வந்தேன்? அப்படி குமாரில பட்டர் வந்து ஆதிசங்கரரை பார்த்து சொல்றார், நீங்க ஒரு மணி நேரம் முன்னாடி வந்திருந்தீர்களே ஆனால் நான் அக்னியில் இறங்கியிருக்க மாட்டேன். ஏன்? உங்களை பார்த்த உடனேவே இந்த குரு துரோகங்கிற பண்ணின பாவம் எல்லாமே நிவர்த்தி ஆயிருக்கும்.